ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு முக்கியமான இடத்துக்கு தான் போகிறோம். எங்கே போகிறோம்னு நினைக்கிறீங்களா? வாங்க போகலாம். எல்லாருமே நான் 90s காலத்துக்கு கூட்டிகிட்டு போகிறேன். கண்டிப்பாக வாங்க, என்ஜாய் பண்ணுவீங்க. ரெனால்ட்ஸ் பென்னுக்காக ரெனால்ட்ஸ் 90s kids Reynolds pen use பண்ணாதவங்களே இருந்திருக்க மாட்டாங்க.
இந்த மாதிரி
அதே மாதிரி இங்கு பென்னும் தான். இந்த இங்கு பென்னும் ரெனால்ட்ஸ் பென்னும் 90s கிட்ஸ்க்கு எப்பயுமே ஃபேவரேட் தான். பட் இப்போ ஆனால் அதிகம் யூஸ் பண்ணுறதில்ல. இந்த மரத்தில் எழுதுகிற பென்னுமே ரொம்ப ஸ்பெஷல் தாங்க. பட் இப்போ யாருமே அதிகமாக இங்கு பென் யூஸ் பண்ணுறதில்ல. அதுக்கப்புறம் போக போகிறது புளிப்பு மிட்டாய். இந்த புளி மிட்டாயும் இந்த பாப்பின்ஸும் கண்டிப்பாக சாப்பிடாமலே இருந்திருக்க மாட்டோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மேங்கோ சாக்லேட் எங்கேயுமே பார்க்க முடியறது இல்லைங்க. பட் இங்கே அதிகமாக இருக்குது. இந்த சாக்லேட் எல்லா அவைலபிள் ஸ்டோர்ஸ்லையும் இப்போ கிடைக்குது. அதுக்கப்புறம் பார்க்க போகிறது என்ன, நம்ம வீடியோ கேம். இப்போ இருக்க கேமில் என்ன கேம், பட் வீடியோ கேம் ரொம்பவே ஸ்பெஷல் தான் 90s கிட்ஸ்க்கு. இதையே பார்க்கும்போது எக்கச்சக்க வெரைட்டிஸ் கொடுத்துருந்தாங்க. அங்கேருந்து கொஞ்சம் தூரம் போனால் சவுண்ட் ஹாரன் வச்சுருந்தாங்க. இது வந்து இப்போ இருக்க எல்லா கிட்ஸு சைக்கிள்லையும் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம், ஈஸியாக ரிமூவ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு இதில் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நான் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது என் பொண்ணு அங்கே போய் அவளுக்கு பிடிச்ச சாக்லேட்லாம் அவள் பர்ச்சேஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டா. சரி, அவளும் 90s kids சாக்லேட்டை என்ஜாய் பண்ணட்டுன்னு விட்டேன். இது இலந்த பொடி. இலந்த வடையும் இலந்த பொடியும் கண்டிப்பாக எல்லாருமே சாப்பிட்ருப்போம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியானது கூட. இங்கே ஜாம் வச்சுருக்காங்க. இது குட்டி குட்டி பேக்கெட்டில் போட்டு நல்லா இருக்குது. இதெல்லாம் ரொம்ப நாள் ஆச்சு சாப்பிட்டு. இங்கே வந்து கோகோனட் பர்ஃபி வச்சுருக்காங்க. கோகோனட் பர்ஃபி சாப்பிடாதீங்களே இருந்துக்க மாட்டோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த லட்டு. ரொம்பவே ஸ்வீட்டாக இருக்கும். பட் இப்போ யாரும் சாப்பிட்றதே இல்லை அதிகமாக. இப்போ இருக்க கிட்ஸ் எங்கே சாப்பிட்றாங்க. இது ஆர்பிஸ் பால். இந்த ஆர்பிஸ் பால் வந்து தண்ணியில் போட்டிங்கன்னா அப்படியே கொஞ்சம் நேரத்தில் நல்லா கோலி குண்டு சைஸ்க்கு பெருசாயிடும். பட் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இது குட்டீஸ் எல்லாம் விளையாடக்கூடிய கார்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க, பஸ் வச்சுருந்தாங்க, கார்ட்டூன்ஸில் இருக்கக்கூடிய பொம்மைங்களோட அப்படியே வச்சுருந்தாங்க. குட்டி குட்டியாக வச்சுருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. சின்ன குழந்தைங்க விளையாடுற சொப்பு சாமானும் நிறையா வெரைட்டிஸில் வச்சுருந்தாங்க. அழகாக இருந்துச்சு பார்க்கறதுக்கே. அப்புறம் நம்ம ஃபேவரேட் அப்பளம் சொல்லவே வேணாம். பேப்பர் அப்பளம் எல்லாத்தோட ஃபேவரேட்டுங்க. அங்கே பேய் மாதிரி சிங்கம் மாதிரி எல்லாம் வாயில் போட்டு நம்ம பயம்படுத்துகிற இந்த தீத்து இது வச்சுருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. கெலடாஸ்கோப் வச்சுருந்தாங்க. இதில் பார்க்கும்போதே செம்மையாக கலர் கலராக தெரியும் பாருங்களேன். சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கு. பட் என் பொண்ணு இது ஒன்று வேணும்னு சொல்லி அவ்வளோ வாங்கிக்கிட்டா. பட் இதெல்லாமே அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு, ரொம்பவே ஆசை ஆசையாக இருந்துச்சு. நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யூஸ் பண்ண இந்த மாதிரி செல்ஃபோன் யாருமே மறந்துருக்க மாட்டோம். பொம்மை செல்ஃபோன் தான், ரொம்ப அழகாக இருக்கும். அப்புறம் இப்போ இருக்க ரூபா நோட்டுகளில் அப்படியே அதே மாதிரி பிரிண்ட் அடித்து கொடுத்துருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. நிறைய பார்பி டிசைன்ஸ் அதில் டால்ஸ் வச்சுருந்தாங்க. டால்ஸ்க்கு ஏற்ற மாதிரி பேக்ஸு, ஷூஸு, அதோட ஆக்சசரிஸ்லாம் வச்சுருந்தாங்க. நல்லாவே இருந்துச்சு பார்க்கறதுக்கு. என் பொண்ணு அங்கேருந்து போய் இதெல்லாம் பார்த்துட்டு அவளுக்கு பிடிச்சதை எடுத்துக்கணும்னு சொல்லி எடுக்க போயிட்டாங்க. இதில் இந்த ட்ரெயின்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. அவளுக்கு பிடிச்சது என்னன்னு போய் பார்த்தா தான் தெரியுது. இப்போ இருக்க மாடர்ன் கிச்சன் செட்டை அப்படியே எடுத்து வச்சுருந்தாங்க. பார்க்கறதுக்கு க்யூட்டாக அழகாக இருந்துச்சு பிங்க் கலரில். இந்த மாதிரி டாக்டர் செட்டு எல்லா வீட்லேயும் கண்டிப்பாக இருக்குங்க. அது மட்டும் இல்லை, 4 வீலருக்கான ஆட்டோ, வேனு, பஸ்ஸுன்னு ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க.
பார்க்க பார்க்க பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது. அவ்வளோ வெரைட்டிஸ் எக்கச்சக்கமாக வச்சுருந்தாங்க. சின்ன வயசில் நம்ம போட்டு பயமுறுத்துகிற மாஸ்கெல்லாம் வச்சுருந்தாங்க. காயின்ஸ் எல்லாம் சேவ் பண்ணுற மாதிரி ஒரு ஸ்டீலில் செஞ்சிருந்த ஒரு பாக்ஸ்க்கு வச்சுருந்தாங்க. இது டெலிஃபோன்லேயே நம்ம காயின் சேவ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு டால் வச்சுருந்தாங்க. நிறைய வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி ஒரு குட்டி இது வச்சுருந்தாங்க. இது வந்து மணி சேவ் பண்ணுறதுக்கான ஒரு சின்ன பாக்ஸ் தான். இது உட்டனில் இருந்தது. இது 1 lakh வரைக்கும் நம்ம சேவ் பண்ணிக்கலாம் அப்படின்னு போட்டிருந்தது. பட் நல்லா இருக்குது. நம்ம குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நம்ம கிஃப்டெல்லாம் கொடுத்துக்கும் போது அவங்க நிறைய சேவிங்ஸ் பண்ண கற்றுப்பாங்க. ஸோ எல்லாமே பார்க்கறதுக்கு அழகாக இருந்தது, ஆசையாகவும் இருந்துச்சு. நானே ஒரு சின்ன குழந்தையா மாறிட்டேன்னா பார்த்துக்கோங்களேன். அங்கே நிறைய வச்சுருந்தாங்க. நிறைய பார்க்கறதுக்கு விதவிதமாக இருந்துச்சுங்க. நம்ம சக்திமான் மறக்க முடியுமா? எல்லாத்து வீட்டு டோர்லேயும் இந்த ஸ்டிக்கர்ஸ் கண்டிப்பாக 90s kids ஒட்டியிருப்பாங்க. சக்திமான் ஸ்டிக்கர்ஸ் எக்கச்சக்கமாக வச்சுருந்தாங்க. பார்க்கறதுக்கே அழகாக இருந்தது. சின்ன பிள்ளைங்களாம் விளையாடக்கூடிய செப்பு சாமானங்கள் விதவிதமாக வச்சுருந்தாங்க. குக்கர், மிக்சி அப்படின்னு ஏகப்பட்ட ஐட்டம் வச்சுருந்தாங்க. இதில் மிக்சி வச்சுருக்காங்க. ஒரு சில இதில் டிஃப்ரெண்ட்டாக வச்சுருந்தாங்க. இப்போ 2 வீலர் 4 வீலர்னு வச்சுருந்தாங்க. இங்கே பாருங்கள், ராயல் என்ஃபீல்டு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இதுலேயே நம்ம மாற்றிக்கிற மாதிரி red colour, green colour, blue கலர்னு வச்சுருக்காங்க. குட்டி பசங்களுக்கான ஏற்ற மாதிரி ஒரு பைக்கும் வச்சுருக்காங்க. இது என்ன ராயல் ஃபீல்டுக்கு ஈக்குவலாக ஸ்கூட்டியும் வச்சுருக்காங்க. பார்க்கறதுக்கே செம்மையாக இருந்துச்சுங்க. ஸ்கூட்டிக்கு சலிச்சதில்ல, காரும் வச்சுருந்தாங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் ஏற்ற மாதிரி குட்டி குட்டியான பஸ்ஸஸ் அழகாக வச்சுருந்தாங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. நம்ம அந்த காலத்தில் யூஸ் பண்ண டெலிஃபோன்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி மாடல் நிறையா வச்சுருந்தாங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம இப்போ எல்லா நாட்டோட கண்ட்ரீஸில் இருக்கக்கூடிய காயின்ஸ் எல்லாம் ஏகப்பட்டது வச்சுருந்தாங்க. இதெல்லாம் இங்கே பார்க்கும்போது தான் காயின்ஸ்லாம் எவ்வளோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஒவ்வொரு நாட்டிலையும் இருக்குதுன்னு நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம சொல்லி புரிய வைக்கிறதுக்கு அந்த மாதிரி நிறைய ப்ராஜெக்ட்ஸ்க்கும் வச்சுருந்தாங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லைங்க, உள்ளே போனால் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. ஸோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. எல்லாமே பார்க்கறதுக்கு நல்லாவும் இருந்துச்சு. குழந்தைங்களுக்கு விளையாடக்கூடிய ஸ்லைம்லேருந்து ஆரம்பித்து ஜிராஃபி முதற்கொண்டு எல்லாமே வச்சுருந்தாங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இந்த ஜிராஃபி பார்த்திங்கன்னா எப்படி வேணால் நம்ம ஷேப்ஸ் இழுத்துக்கலாம். கை கால் எல்லாமே எல்லா சைட்லையும் இழுத்துக்கலாம், சின்னதும் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஜிராஃபி ரொம்பவே பார்க்கறதுக்கு நல்லா இருந்துச்சு, ஃபன்னாகவும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் பார்த்தது ஆர்ட்ஸுங்க. ஆர்ட்ஸ் வந்து நல்லா குழந்தைங்களுக்கு இப்போவே ஒரு கான்சன்ட்ரேஷனுக்காக இருக்கும். அது மட்டும் இல்லை, குட்டீஸ்க்கான கிச்சன் செட்டில் இருக்கக்கூடிய சாப்பிங் போர்டு வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் நிறைய செப்பு சாமானங்கள் வச்சுருந்தாங்க. இதில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வெரைட்டியில் இருந்துச்சுங்க. பார்க்கறதுக்கே அழகாக இருந்துச்சு. எல்லாமே நம்ம 90s kids கண்டிப்பாக விளாண்டுருப்போம். இது எல்லாமே விளையாடாதீங்க யாருமே இருந்திருக்க மாட்டாங்க. அவ்வளோ அழகாக இருந்தது பார்க்கறதுக்கு. எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டில் வெரைட்டிஸில் கொடுத்துருந்தாங்க. இதில் ஹைலைட்டு என்னென்னா இந்த குக்கர் தாங்க. இந்த மினியேச்சர் குக்கர் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. பட் இது உண்மையாலுமே சமைக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க. நான் எடுத்துகிட்டு இருக்கும்போது என் பொண்ணு மைக்ரோ ஓவன் கூட கொண்டு வந்து கொடுத்தா. நம்ம 90s கிட்ஸில் இதெல்லாம் யூஸ் பண்ணது கூட கிடையாது. பட் இப்போ இருக்க குழந்தைங்களுக்கு ஏற்ற மாதிரி சூப்பராக இதெல்லாம் டிசைன் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே அழகாக மினியேச்சர் குக்கிங் ரொம்பவே நல்லா இருந்துச்சு.
90s kids மறக்கவே முடியாத ஒரு விஷயம் அப்படின்னா, எப்போ படம் வந்தாலும் புது படம் வந்தாலும் அந்த பாட்டு புக்கை முதல்ல நம்ம போய் வாங்குறது தான். இதில் அந்த படத்தோட பாடல் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். நல்லா வாங்கி வச்சுட்டு எல்லா ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து கோரஸாக பாடிட்டுருப்போம். அப்படிப்பட்ட பாட்டு புக்கு இன்னுமே இதை பார்க்கும்போது அப்படியே போயிட்டோங்க பழைய நினைவுக்கு. அது மட்டும் இல்லை, தீபாவளி, பொங்கல், எந்த ஃபெஸ்டிவல் வந்தாலும், நியூ இயர் வந்தாலும் நேராக கடைக்கு போய் முதல்ல க்ரீட்டிங்ஸ் கார்டு தான் வாங்குவோம். அது க்ரீட்டிங்ஸ் கார்டை தேடி அலைஞ்சு நம்ம ஃப்ரெண்ட்ஸ்க்கு, நம்ம ஃபேமிலிஸ்க்கெல்லாம் சென்ட் பண்ணுவோம் போஸ்ட் கார்டில். ஸோ பட் ஆனால் இப்போல்லாம் வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணிகிட்ருக்கோம். பட் இதெல்லாமே ஒரு ஸ்பெஷல் தாங்க. இதெல்லாம் மறக்கவே முடியாத 90s கிட்ஸோட ஸ்பெஷல் தான். அதுக்கப்புறம் நிறைய வெரைட்டிஸ் இருந்தது. இது பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. கோழி வந்து நல்லா கொத்தி சாப்பிட்ற மாதிரி. என் பொண்ணு இங்கே ஒரு டேப்லெட் இவ்வளோ பெருசுக்குன்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்து காட்டினாங்க. உள்ளே பார்த்தா ஒரு பெண்ணுங்க. இது குட்டியாக அழகாக இருக்குது. நம்ம பர்ஸில் வச்சுக்கிற அளவுக்கு ரொம்ப குட்டியாக அழகாக இருந்துச்சு. ரொம்பவே எல்லாமே யூனிக்காக இருந்துச்சு. நம்ம பல்லாங்குழி விளாடாமல் இருந்திருக்க மாட்டோமே, சின்ன வயசில் எல்லாருமே விளாண்டுருப்போம். பட் இப்போ யாரும் விளாட்றதில்ல. அதுக்கப்புறம் இங்கே போனால் இங்கே நிறைய வெரைட்டி ஆஃப் கீ செயின்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. எல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் ஷேப்பு, சைஸு, அதே மாதிரி எல்லாமே அனிமல்ஸு, கேம்ஸ், இது சம்மந்தப்பட்டதெல்லாம் வச்சுருந்தாங்க. ரொம்பவே பார்க்கறதுக்கு நல்லா இருந்துச்சுங்க. என் பொண்ணு இந்த புளிப்பு மிட்டாய் நான் சாப்பிட்டே பார்க்கணும், இது எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியாது சொல்லி அவள் ஏதோ ஆர்டர் பண்ணிக்கிட்டா. இப்போ இருக்க பசங்க இதெல்லாம் யூஸ் பண்ணாங்களான்னு எனக்கு தெரியல. பட் 90s கிட்ஸில் கண்டிப்பாக இது யூஸ் பண்ணாத எங்கள் பசங்களே இருந்திருக்க மாட்டாங்க. அது மட்டும் இது யூஸ் பண்ணாத பொண்ணுங்களும் இருந்திருக்க மாட்டாங்க. எல்லாமே அவ்வளோ சூப்பரான வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. இப்போல்லாம் வந்து நம்ம ஆர்ஓ வாட்டர் யூஸ் பண்ணுறோம். பட் அந்த காலத்தில் இப்படி தான் பம்ப் அடிச்சு தான் நாங்கள் குடிச்சிருப்போம். பட் அதெல்லாமே நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு. உட்டனில் விளையாடுறதுக்கு ஏற்ற மாதிரி நிறையா கொடுத்துருக்காங்க. செஸ்ஸு, கேரம் போர்டுன்னு நிறைய வெரைட்டிஸ் கொடுத்துருந்தாங்க. இதெல்லாம் இப்போ இருக்க குழந்தைங்க விளையாடுற மாதிரியும் 90s kids விளையாடுற மாதிரியும் நிறைய ஐட்டம்ஸ் வச்சுருந்தாங்க. பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்துச்சு. கார் ரேஸ் பண்ணுற மாதிரி இதுவும் குட்டி குட்டி குழந்தைகளுக்கு ஏற்ற மாதிரி அதுக்கேற்ற மாதிரி பிளாஸ்டிக் பொருளும் நிறைய வச்சுருந்தாங்க. இந்த வாட்சஸ் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப அட்ராக்டிவாக இருந்தது. இப்போ இருக்க குழந்தைங்களுக்கு ஏற்ற மாதிரியே இருந்ததுங்க. இதுதாங்க நான் சொன்ன அந்த 90s கிட்ஸோட பென்னு. இந்த பெண்ணை நான் கடைசி முடிக்கும் வாங்கினதே இல்லைங்க. அவ்வளோ அழகாக இருக்கும் அந்த பென்னு. அதே மாதிரி பம்பரத்தை எடுத்து சுற்றாத பசங்களுமே இருந்ததில்லை. அவ்வளோ நல்லாயிருக்கும் அந்த பம்பரத்தை எடுத்து சாட்டை எடுத்து போட்டு சுற்றுறது. நட்ராஜ் பாக்ஸ் யாராவது மறந்துருப்பீங்களா? கண்டிப்பாக எல்லாருமே நட்ராஜ் பாக்ஸ் யூஸ் பண்ணியிருப்போம். Because முக்கால்வாசி பேரோட பாக்ஸே நட்ராஜ் பாக்ஸ் தான். அதே மாதிரி இப்போ இருக்க குழந்தைங்களுக்கு ஏற்ற மாதிரி இந்த வாட்டர் கேம் இதை இப்பயுமே இருக்குது, அப்பயுமே இருக்குது. நம்ம சக்திமான் வந்துட்டார். முக்கியமான ஆளே சக்திமான் தானே. அங்கேருந்து கொஞ்சம் தூரம் போனோம்னா அப்படி நம்ம சூப்பரான லைட் வந்துருச்சுங்க. இப்போ என்ன தான் கலர் கலராக லைட் வந்தாலும் அந்த காலத்து லைட் எப்பயுமே ஸ்பெஷல் தான். அவ்வளோ நல்லா இருந்துச்சு. நோட்லலாம் ஸ்டிக்கர்ஸ்லலாம் ஒட்டுற மாதிரி சூப்பர் சூப்பரான ஸ்டிக்கர்ஸ் வச்சுருந்தாங்க. நம்ம சின்ன வயசுலலாம் அவங்க எங்களுக்கு பிடிச்ச டாலோ பொம்மையோ ஃப்ரூட்ஸ் எல்லாம் ஸ்டிக்கர் ஒட்டுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஸ்டிக்கர்ஸ் இங்கே வச்சுருந்தாங்க. ரொம்பவே அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு, கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் வாட்சஸும் வச்சுருந்தாங்க. அப்படியே நான் பார்த்துக்கிட்டே போயிட்டு இருந்தேங்க. அங்கேருந்து போகும்போது தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு, பென்சில் வெரைட்டிஸில் ஏகப்பட்ட பென்சில் வெரைட்டிஸ், பென் வெரைட்டிஸில் நல்லா சூப்பர் சூப்பரான மாடலில் பென் வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. ஃபைனலாக நம்ம டோரிமான், சோட்டா பீம், WWF cards எல்லாம் நிறைய நம்ம யூஸ் பண்ணியிருப்போம். பட் அதெல்லாம் இங்கே ஏகப்பட்டது வச்சுருந்தாங்க. நாங்கள் இதெல்லாம் பார்த்துட்டு ஒரு வழியாக என் பொண்ணு பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு 90s kids இருந்தால் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், கண்டிப்பாக நீங்களும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். டாடா பாய்.